ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2 போதனை எண் 120 மற்றும் 121. போதனை நாள் 28/2/1977 திங்கட்கிழமை. கர்மம் செய்வோன் நானன்று என்றிருக்க நான் மோட்சமடைய துக்க சாந்திக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வியை தப்பிதம் தானே. செய்வோன் நான் என்ற அபிமானத்தை விட்டு சும்மா இருக்க வேண்டியது தானே. அந்த அபிமானத்தை விட முடியவில்லையே. அதற்குத்தான் சத் சங்கமும் விசாரணையும். செய்வோன் யார் என்று ஆராய்ந்து திடமடைய குருவும் சாஸ்திரமும் உதவுகிறது. தான் செய்வதாக அபிமானித்து துக்கத்தையே அனுபவித்து வந்த பழக்கம் போக செய்வோனாகிய அகங்காரியை பிரித்து கண்டு சாந்தி அடையலாம். அதாவது சாட்சி பாவனை செய்து பைய பைய அனுபூதி அடையலாம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.